இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு எதிர்பாராத திடீர் தனவரவு உண்டாகும். புதிய பொருட்சேர்க்கை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் கடினமான வேலைகளை கூட சக ஊழியர்களின் உதவியோடு செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசி பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று பாதிப்பு உண்டாகும். பண பற்ற பற்றாக்குறையினால் குடும்பத்தில் நெருக்கடிகள் ஏற்படலாம். உடன் பிறந்தவர்கள் வாயிலாக உதவிகள் வந்து சேரும். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். தெய்வ வழிபாடு நிம்மதியை தரும். மிதுன ராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது உத்தமம். வெளியிடங்களில் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கடகராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உறவினர்கள் வருகையால் இல்லத்தில் மகிழ்ச்சி கூடும். திருமண சுப முயற்சிகளில் அனுகூலமான செய்தி கிடைக்கும். நண்பர்களின் ஆலோசனைகள் வியாபாரத்தில் நற்பலன்களை தரும். உத்தியோகத்தில் புதிய நட்பு உண்டாகும். எதிர்பார்த்த உதவி உரிய நேரத்தில் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறையும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாவதுடன் ஆடம்பர பொருட்சேர்க்கை உண்டாகும். நண்பர்களால் அனுகூலங்கள் கிட்டும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்றும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் காலதாமதம் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் மூலம் மனமகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் உங்கள் தேவையறிந்து உதவுவார்கள். துலாம் ராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தினரால் சிறு சிறு மனசங்கடங்கள் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகளில் சிறு தடைகளுக்கு பின் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு புது நம்பிக்கையை தரும். கடன் பிரச்சனைகள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். நீங்கள் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். உடன் பிறந்தவர்களால் உதவிகள் கிட்டும். வேலையில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும்.
தனுசு ராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். பிள்ளைகளால் குடும்பத்தில் நிம்மதி குறையலாம். வண்டி வாகனங்கள் மூலம் வீண் செலவுகள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. வெளியிலிருந்து வரவேண்டிய தொகை வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். மகர ராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். பிள்ளைகள் மூலம் குடும்பத்தில் அனுகூலம் கிட்டும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். கடின உழைப்பின் மூலம் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அடைவீர்கள். கூட்டாளிகளின் ஆதரவு கிட்டும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் கூடும். கும்பராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். வீண் பேச்சால் தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றும். தொழில் ரீதியான பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் அனுகூல பலன்களும் உண்டாகும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். மீனராசி நேயர்களே, இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் செய்ய நேரிடும். உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலம் நல்ல லாபம் கிட்டும். உடல் ஆரோக்கியம் சீராகும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.